Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா karuppuulunthupodisadam எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை நீங்கள் ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு லஞ்சாக பேக் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ரெண்டு வத்தலை நான் கிள்ளி சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கேஷ்யூ நட் முந்திரியும் பீனட் வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா நம்ம வடித்து வச்சுருக்க அந்த சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சாதத்தில் உப்பு போட்டிருக்கனால நான் உப்பு எதுவும் சேர்க்கலை. அப்புறமா நான் அரைச்சி வச்சிருக்கிற கருப்பு உளுந்து பொடி ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த கருப்பு உளுந்து பொடியில் கருப்பு உளுந்து, ராகி, கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கான வீடியோ என்னுடைய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. கருப்புளுந்து பொடி சாதத்தில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு கம்மியாக இருந்தால் இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தாங்க, டேஸ்ட்டுக்காக நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான karuppuulunthupodisadam ரெடி ஆகிட்டு. உண்மைக்குமே இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உளுந்தங்களி பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்திங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இதை காலையில் லஞ்சாக பேக் பண்ணி அனுப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வேனிஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.